ரசூலுல்லாஹ் சொல்லிக் கொடுக்கல. எனவே அல்லாஹ்வுடைய தூதர் காட்டித் தராத ஒரு முறையில நவைத்து சௌமகதின் அன்னதாய் ஃபர்து ரமதான ஹாதிஹி சனத்தி என்று நியத்து வைத்தால் தான் நோன்பு செல்லுபடியாகும் என்று சொன்னால், அது நபிகளாருடைய மார்க்கத்திலே நோன்பு என்ற இபாதத்திலே ஒரு பித்அத்தை கூட்டிய குற்றத்திலே எங்களை ஆளாக்கிவிடும். அது எங்களுடைய நோன்பை பாழாக்கி விடலாம். இன்னொரு வாதம் சொல்லுவாங்க, என்ன தெரியுமா? நாங்கெல்லாம் ஷாஃபி மதுஹபுக்காரவங்க, எனவே ஷாஃபி மதுஹபுல இருக்குது நாங்க செய்வோம். அன்பார்ந்தவர்களே, இமாமுனா ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் அவர்களை நாங்கள் எங்களை விட மதிக்கிறோம். எங்களுக்கு இஸ்லாத்தை தெளிவாக எடுத்துச் சொல்லி தந்தவர்கள் அந்த இமாம், அவர்களை நாங்கள் புகழுகிறோம். ஷாஃபி இமாமுடைய சொந்த புத்தகம் உம்மு என்ற புத்தகம் இன்றைக்கும் உயிர் வாழுகிறது. ரிசாலா என்ற புத்தகம் இன்றைக்கும் உயிர் வாழுகிறது. அதை நாங்கள் மனதிருப்தியோடு இன்றைக்கும் வாசிக்கிறோம். அவர்களுடைய சொந்த புத்தகத்திலே நோன்பு பிடிப்பவர் இப்படி நியத்து வைக்க வேண்டும் என்கிற ஒரு வாசகத்தை காட்ட முடியுமா? முடியாது, முடியாது. அப்படித்தான் இருந்தாலும் ஷாஃபி இமாம் அவர்கள் தெளிவாக சொல்லிவிட்டு போனது என்ன? இதா சஹல் ஹதீசு ஃபஹுவ மதுஹபி. ஹதீஸ் சஹீஹாக வந்தால் அதுதான் என் ஸ்டைல்ண்டாங்க, நான் போற போக்குண்டாங்க, அதுதான் என் மதுஹபுண்டாங்க. ஹதீஸ் ஆதாரம் இல்லையா, ஷாஃபி இமாம் எடுக்க மாட்டாங்க. எனவே ரசூலுல்லாஹ்வுடைய சொல்லிலோ, ரசூலுல்லாஹ்வுடைய செயலிலோ, ரசூலுல்லாஹ்வுடைய அங்கீகாரத்திலோ நோன்பு பிடிக்கிற ஒருவர் வாயினால் நியத்து சொல்லுகிற ஒரு முறையை ரசூலுல்லாஹ் காட்டித் தரவில்லை. எனவே ரசூலுல்லாஹ் காட்டித் தராத ஒன்றை நாங்களாக இபாதத்தில் கொண்டு வந்து நுழைவித்தால் அது எங்களுடைய இபாதத்தை பாழாக்கிவிடும் என்பதை ஒவ்வொரு இஸ்லாமிய உறவுகளும் புரிந்து கொண்டு சுன்னத்தான அடிப்படையில் நோன்பு பிடிக்க பழக வேண்டும். நீயத்